ஓகே சோல்ஜர், ஸோ அடுத்ததாகவும் இருக்கிறது எஸ்கேவோட ஒரு அப்டேட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு லாங்கான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்குமே எஸ்கே அவர்களோட அந்த ஒரு ஆக்ஷன் பிளாக்குக்கு வந்ததுக்கு அப்புறமா போஸ்ட் கோவிட் லைன் அப் அப்படிங்கிறது வந்து மாவீரனா இருக்கலாம், அமரனா இருக்கலாம், மதராசியா இருக்கலாம், அப்புறமா அங்கங்கே கொஞ்சம் காமெடியான மூவி பண்ணியிருந்தாலும் ஒரு சூப்பரான லைனப்பில் கொண்டு வந்திருந்தாரு. இதுக்கு அடுத்து இருக்கிற அவரோட லைனப் ஒரு பெரிய எதிர்பார்ப்பான லைனப்பாக இருக்கிறதுக்கு காரணம் இப்போ வந்திருந்த மதராசி படத்தோட வெற்றி தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், அடுத்ததா நம்மளோட சுதா கொங்காரா அவர்களோட டிரெக்ஷன்ல பராசக்தி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்தா யாரு கூட படம் பண்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளோட டான் டிரெக்டரான சிபி அவர்கள் கூட தான் அடுத்த படம் பண்ண இருக்கிறதா அவரே ஆன் ஸ்டேஜ் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதுக்கடுத்து நம்மளோட வெங்கட் பிரபு அவர்கள் கூட ஒரு படம் பண்ண இருக்கிறாரு. அந்த ஒரு கன்ஃபர்மேஷனையும் அவர் ஸ்டேஜ்லேயே கொடுத்திருந்தாரு. அதுக்கடுத்து யாரு கூட படம் பண்ண இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, புஷ்கர் காயத்ரி அவர்கள் கூட தான் இந்த ஒரு படத்தை பண்ணிருக்காரு. விக்ரம் பிரபு, எஸ், இவங்க ரெண்டு பேர் கூட தான் படம் பண்ண இருக்கிறதா பேசியிருந்தாரு. ஸோ விக்ரம் பிரபு கிடையாதுங்க, விக்ரம் வேதா. விக்ரம் வேதா படத்தோட டைரக்டர்ஸான புஷ்கர் காயத்ரி அவர்கள் கூட தான் அடுத்த படம் பண்ண இருக்கிறதா பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவரே ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்துமே கூட நிறைய படங்கள் அவரோட லைன் அப்ல அவரோட ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், அவரோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மேற்படுத்தி காட்டுற மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ எஸ்கே ஃபேன்ஸுக்கு கலக்கல் தான்.